வாழ்க்கைக்கான வார்த்தை என்ற இந்த வலை ஒலிபரப்பிற்கு உங்களை வரவேற்கிறோம். இது ஆதியாகமம் முதல் வெளிப்படுத்துதல் வரை முழு வேதாகமத்தையும் உள்ளடக்கிய ஒரு தினசரி தியானமாகும்.
ஆதியாகமம் முப்பத்தி ரெண்டாம் அதிகாரத்தில் யாக்கோபு தன்னுடைய மூத்த சகோதரனாகிய ஏசாவோடு கூட சமரசம் செய்து கொள்ள விரும்புகின்றார். இப்பொழுது அவர் கானானுக்கு திரும்பி வர இருக்கின்றார். அதற்கு முன்பதாக தன்னுடைய சகோதரனோடு சரி செய்து கொள்ள முயற்சி செய்து ஏசாவிடத்திற்கு ஆட்களை அனுப்புகின்றார். ஏசாவோ, நான் உன்னை வந்து பார்க்கிறேன் என்று யாக்கோபுக்கு சொல்லி அனுப்புகின்றான். ஏசா வருகின்றான் என்று தெரிந்த உடனே, அதுவும் நானூறு பேரோடு வருகின்றான் என்று அறிந்து கொண்ட போது யாக்கோபு மிகவும் பயந்து போகின்றான். தன்னுடைய சொத்துக்களையும் தன்னுடைய ஆட்களையும் எப்படியாகிலும் காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் என்று முயற்சி செய்கின்றான். முதலாவதாக முப்பத்தி ரெண்டாம் அதிகாரம் ஏழாம் எட்டாம் வசனத்தில், அப்பொழுது யாக்கோபு மிகவும் பயந்து வியாகுலப்பட்டு தன்னிடத்தில் இருந்த ஜனங்களையும் ஆடு மாடுகளையும் ஒட்டகங்களையும் இரண்டு பகுதியாக பிரித்து, ஏசா ஒரு பகுதியின் மேல் விழுந்து அதை முறியடித்தாலும் மற்ற பகுதி தப்பித்து கொள்ள இடம் உண்டு என்றான். பின்பு இரண்டாவது ஒரு திட்டம் போட்டான். அது என்னவென்றால், ஆண்டவரிடத்தில் ஜெபிக்கும்படியாக. பதினோராம் வசனத்தில், என் சகோதரனாகிய ஏசாவின் கைக்கு என்னை தப்புவியும், அவன் வந்து என்னையும் பிள்ளைகளையும் தாய்மார்களையும் முறியடிப்பான் என்று அவனுக்கு நான் பயந்திருக்கிறேன் என்று ஆண்டவரிடத்தில் ஜெபித்தான். மூன்றாவது ஒரு திட்டம் போட்டான். பதிமூன்றாம் வசனத்திலிருந்து படிக்கும்போது ஏசாவுக்கு ஒரு மிகப்பெரிய வெகுமதியை தெரிந்தெடுக்கின்றான். தன்னுடைய மந்தையிலிருந்து வெள்ளாடுகளையும் வெள்ளாட்டு கடாக்களையும் செம்மறி ஆடுகளையும் ஆட்டுக்கடாக்களையும் பால் கொடுக்கிற ஒட்டகங்களையும் அவைகளின் குட்டிகளையும் கடாரிகளையும் காளைகளையும் கழுதைகளையும் கழுதை குட்டிகளையும் பிரித்தெடுத்து ஏசாவுக்கு கொடுத்து அனுப்புகின்றான். தன்னுடைய வேலைக்காரரை முன்பாக அனுப்பி ஏசாவிடத்தில், இதெல்லாம் உமக்கு நாங்கள் தருகின்ற வெகுமதி என்று சொல்லுங்கள் என்று சொல்ல சொல்லுகின்றான். அதாவது வெகுமதியை அனுப்பி அவனை சாந்தப்படுத்த நினைக்கின்றான். ஆனால் நான்காவது ஒரு திட்டத்தை யாக்கோபு போட்டு அதை நடைமுறைப்படுத்தினான். இருபத்தி ரெண்டாம் வசனத்தில் தன் இரண்டு மனைவிகளையும் தன் இரண்டு பணிவிடைக்காரிகளையும் தன்னுடைய பதினோரு குமாரரையும் கூட்டிக் கொண்டு யாபோக் என்கின்ற ஆற்றின் துறையை கடந்தான். அவர்களையும் சேர்த்து ஆற்றை கடக்க பண்ணி தனக்கு உண்டான யாவையும் அக்கறைப்படுத்தினான். பின்பு ஆற்றினுடைய தெற்கு பகுதியில் தனியாக உட்கார்ந்திருந்தான்.
நண்பர்களே, விதைக்க ஒரு காலம் உண்டு, அறுக்க ஒரு காலம் உண்டு. யாக்கோபு தன்னுடைய சகோதரனை இரண்டு முறை மிக திறமையாக ஏமாற்றினான். அவனுடைய புத்திர சுவிகாரத்தை எடுத்தான், அவனுடைய ஆசீர்வாதத்தை எடுத்துக்கொண்டான். இப்பொழுது இருபது வருடங்கள் கழித்து அவன் செய்த காரியங்களுடைய பின்விளைவுகளை அறுக்கின்ற நேரம் வந்தது. ஆகவேதான் வேத புஸ்தகம் எல்லாருடைய செய்கைகளுக்கும் பின்விளைவுகள் இருக்கின்றது என்று நமக்கு அறிவுறுத்தி தவறான காரியங்களை செய்யாதபடிக்கு நம்மை எச்சரிக்கின்றது. விசுவாசிகளும் முக்கியமான தீர்மானங்கள் எடுக்கும் முன்பதாக ஞானமாய் சிந்திக்கலாம். ஒரு விஷயத்தினுடைய பின்விளைவுகளை குறித்து சிந்திக்கலாம். ஆனால் சில நேரங்களில் சத்துருவானவன் நாம் சில தவறான காரியங்களில் குதிக்கும்படியாக நம்மை சோதிப்பான். இதனாலே எந்த பிரச்சனையும் வராது என்று நம்மை தைரியப்படுத்துவான். ஆனால் புத்தியுள்ள மக்களோ தங்களுடைய செய்கைகளுக்கு வரப்போகின்ற பின்விளைவுகளை குறித்து கவனமாய் பயப்படுவார்கள். விசுவாசிகளோ தேவன் எல்லாவற்றையும் பார்த்து கொள்ளுவார் என்று நினைத்து கொண்டு தகாத காரியங்களில் ஈடுபட்டு தேவனுடைய உண்மையை சோதிக்க மாட்டார்கள். இப்பொழுது தனிமையில் உட்கார்ந்து கொண்டு தன் சகோதரனை எப்படி சந்திக்கப் போகிறேன் என்று யோசித்துக் கொண்டிருந்த நேரத்தில் ஒரு புதிரான உருவம் அவனை வந்து சந்தித்தது. அவர் தேவன் என்பதை இந்த சம்பவத்தின் கடைசி பகுதியில் நாம் புரிந்து கொள்ளுகின்றோம். ஆனால் இந்த புதிரான மனிதர் யாக்கோபோடு போராடுகின்றதை நாம் பார்க்கின்றோம். யாக்கோபும் விடாமல் விடியும் வரை அவரோடு போராடுகின்றார். யாக்கோபினுடைய தொடை சந்தை அவர் அடித்த பின்பும் அவர் போராடுகின்றார். பாருங்கள், பழைய ஏற்பாட்டில் ஒரு சிலருக்கு மட்டும்தான் தேவனோடு ஒரு நெருங்கிய சந்திப்பு கிடைத்தது. ஆதியாகமம் பதினெட்டாம் அதிகாரத்தில் ஆண்டவர் ஆபிரகாமை சந்திக்கும்படியாக ஒரு மனித உருவத்தில் வந்தார். யாத்திராகமம் முப்பத்தி மூன்றாம் அதிகாரத்தில் சீனாய் மலையிலே தேவன் தம்முடைய மகிமையை காண்பித்து மோசேயை சந்தித்தார். இப்படிப்பட்ட ஒரு விசேஷமான ஒரு சந்திப்பு, பிரத்யேகமான சந்திப்பு தான் யாக்கோபு கிடைத்தது. இந்த சந்திப்பு அவனுடைய வாழ்க்கையை முற்றிலுமாய் மாற்றினது. ஏனென்றால் தேவன் தனிப்பட்ட விதமாக வந்து யாக்கோபை அங்கே ஆசீர்வதித்தார். அது மாத்திரமல்லாமல் தகப்பனால் கொடுக்கப்பட்ட யாக்கோப் என்ற பெயரை எத்தன் என்ற பெயரை இஸ்ரவேல் என்று ஆண்டவரே மாற்றி வைத்தார். யாக்கோபும் இது மிக விசேஷமான ஒரு சந்திப்பு என்று அறிந்தபடினாலே முப்பதாம் வசனத்தில், நான் தேவனை முகமுகமாய் கண்டேன், உயிர் தப்பி பிழைத்தேன் என்று சொல்லி அந்த ஸ்தலத்திற்கு பெனியேல் என்று பெயரிட்டான்.
இஸ்ரவேல் புத்திரரும் இது மிக விசேஷமான ஒரு சந்திப்பு என்பதை அறிந்து கொண்டபடியினால் இந்நாள் வரைக்கும் தொடை சந்து நரம்பை புசிக்கிறது இல்லை. பாருங்கள், யாக்கோபு பயந்து போய் தன் சகோதரனை எப்படி சந்திக்கப் போகிறேன் என்று நினைத்து கொண்டிருந்தான். அந்த தருணத்தில் தேவன் அவனை சந்திக்க வந்தார். நண்பர்களே, நம்முடைய மிகுந்த உடைந்த நேரத்திலும் தேவன் நம்மை சந்திக்கின்றார், நம்மை உருவாக்குகின்றார். அப்படிப்பட்ட பலவீனமான நேரங்களில்தான் தேவன் நம்மோடு பேசுகிறார். சில நேரங்களில் நம்முடைய வாழ்க்கையின் திசையையே மாற்றி அமைக்கின்றார். நம்மோடு வந்து இருக்கிறேன் என்று காண்பிக்கிறது மாத்திரமல்லாமல் நம்முடைய வாழ்க்கையை அவருடைய சித்தத்திற்கு ஒப்பு கொடுக்க ஆண்டவர் நம்மை மாற்றி அமைக்கின்றார். அதுதான் யாக்கோபுக்கு அடுத்த அதிகாரத்தில் நடந்ததாக நாம் பார்க்கின்றோம். ஏசா தன்னுடைய நானூறு பேரோடு கூட யாக்கோபை சந்திக்க வந்தபோது யாக்கோபு முற்றிலும் வித்தியாசமான மனிதனாய் மாறியிருந்தான். ஆதியாகமம் இருபத்தி ஏழாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாம் வசனத்திலே ஈசாக்கு யாக்கோபை ஆசீர்வதித்த போது உன் சகோதரன் உன்னை சேவிப்பான் என்று சொல்லியிருந்தார். ஆனால் இப்பொழுதோ ஏழு முறை ஏசாவுக்கு முன்பாக யாக்கோபு பணிந்து கொண்டான். மறுபடியும் மறுபடியுமாக என் ஆண்டவனே, என் ஆண்டவனே என்று அவனை கூப்பிட்டான். இத்தனை வருஷங்கள் சகோதரனை மிஞ்சி போக வேண்டும், சகோதரனை காட்டிலும் சாமர்த்தியமாய் இருக்க வேண்டும் என்று நினைத்த யாக்கோபு இப்பொழுது தாழ்மையாக தன்னுடைய சகோதரனுக்கு முன்பதாக தன்னை ஒப்புவித்தான். முன்பு ஏசாவை எப்படி கொள்ளையடிக்கலாம் என்று நினைத்தான். இப்பொழுதோ ஏசாவுக்கு ஒரு மிகப்பெரிய வெகுமதியை கொடுத்து அவனோடு கூட எப்படி சமரசம் செய்து கொள்ளலாம் என்று யோசித்தான். இந்த சந்திப்பின் நிமித்தம் ஆண்டவரும் யாக்கோபு ஏசாவோடு இருந்த அந்த உறவை சரிப்படுத்தி கொடுத்தார். யாக்கோபை ஏசா சந்திக்க வரும் முன்பதாகவே ஆண்டவர் அவனுடைய இருதயத்தை லகுவாக்கியிருந்தார். ஏசா இப்பொழுது ஒரு அன்பான சகோதரனைப் போல நடந்து கொண்டான். யாக்கோபை கண்டவுடனே ஓடி வந்து அவனை அணைத்து கொண்டு அவனை கட்டிப்பிடித்து அவனை முத்தம் கொடுத்தான். முன்பு இதே ஏசாதான் யாக்கோபை கொன்று போடுவேன் என்று ஆணையிட்டிருந்தான். ஆனால் இப்பொழுதோ என்னுடைய மலைதேசமாகிய சேயீருக்கு நீயும் வா என்று யாக்கோபை அழைத்தான். பாருங்கள், இந்த சம்பவத்தின் ஆரம்பத்திலே யாக்கோபு பயந்து என்ன நடக்குமோ என்று கலங்கி கொண்டிருந்தான். ஆகவே தன்னுடைய சகோதரனை எப்படி சமாளிப்பது என்று சொல்லி பலவிதமான திட்டங்களை போட்டான். ஆனால் இப்பொழுது ஆண்டவரை சந்தித்த பிறகு காரியங்கள் எல்லாவற்றையும் வித்தியாசமாக யாக்கோபு பார்க்க ஆரம்பித்தான்.
யாக்கோபு கானானுக்கு வந்து சேர்ந்த போது முதலாவதாக ஒரு நிலத்தை வாங்கினான். எதற்காக என்று சொன்னால், தேவனுக்கு ஒரு பலிபீடத்தை கட்டுவதற்காக. அந்த பலிபீடத்திற்கு ஏல் எலோகே இஸ்ரேல் என்ற பெயரை கொடுத்தான். இப்பொழுதிலிருந்து யாக்கோபு தேவனை தன்னுடைய தகப்பன்மார்களின் தேவன் என்று கூறாமல் தன்னுடைய தேவன் என்றே சொல்ல ஆரம்பித்தான். நண்பர்களே, தேவனை சந்திக்கும் போது முற்றிலுமாய் எல்லாம் மாற்றம் அடையும். ஆகவே நம்முடைய தேவனை சந்திக்க நாம் ஆயத்தப்படுவோம். பழைய பாடல் வரிகள் இப்படி சொல்லுகிறது, அதை நாமும் சொல்லலாம். திவ்ய அன்பின் சத்தத்தை இரட்சகா கேட்டு உம்மை அண்டினேன், இன்னும் கிட்டி சேர என் ஆண்டவா ஆவல் கொண்டிதோ வந்தேன். இன்னும் கிட்ட கிட்ட சேர்த்து கொள்ளுமேன் பாடுபட்ட நாயகா, இன்னும் கிட்ட கிட்ட சேர்த்து கொள்ளுமேன் ஜீவன் தந்த இரட்சகா. என்னை முற்றுமே இந்த நேரத்தில் சொந்தமாக்கி கொள்ளுமே, உம்மை வாஞ்சையோடு எந்தன் உள்ளத்தில் நாடி தேட செய்யுமே.
நேயர்களே, இந்நிகழ்ச்சியை கேட்டதற்காய் நன்றி. மீண்டும் ஒரு புதிய அத்தியாயத்துடன் வாழ்க்கைக்கான வார்த்தையில் நாளை சந்திப்போம்.